ஆண் பாவம் டைட்டில் அப்படி நான் தான் வச்சேன்.
நீங்க தான் டைட்டில் வச்சது.
சீதா பேரை நான் தான் வச்சேன்.
ஓகே.
ஆண் பாவம் டைட்டில் அவர் வந்து வச்ச டைட்டில் வந்து ஆயுசு 100. அதாவது அஜித்தை பற்றி சொல்லணும்னா அது ஒரு பெரிய தனித்தனியாக எடுக்கணுமா நீங்கள்? அஜித் ரஜினிகாந்த் தனியாக அவ்வளோ இருக்குது மேட்ரு. புரியா புதிர் படம் பண்ணி அது பெரிய ஹிட். அப்புறம் சேரன் பாண்டியன் இல்லை, அது முன்னாடி புது காவின்னு ஒரு படம் பண்ணுறாரு. சியான் விக்ரம் தான் ஹீரோ, பேரை போட்டு புது காவியம் படம் பண்ணுறாங்க.
ஓகே.
Super good films. Sir ரொம்ப அதிர்ஷ்டமான பையன் சார், எந்த படம் எடுத்தாலும் வராது, சென்சார் ஆனாலும் வராது, 2 நாள் பூஜை போட்டால் வராது, புரியுதா?
உள்ள வந்துட்டாலே வர.
ஆமாம், Dialogue எழுதினா வராது, அவன் கையை வச்சா வராது சார் படம். போச்சா டைலாக் ஷூட்டிங் நடக்குது, அது மாதிரி உட்காந்து பேசிட்டு இருக்கிறோம். அப்போ டைலாக்ல நாசர் சொல்கிறாரு, ராணா இனிமேல் நீ தப்பிப்பதற்கான வாய்ப்பே உனக்கு கிடையாது. உன்னை கவுண்டர் டைலாக் சொல்லணும்ல, உன்னை நான் சொல்கிறேன், வாய்ப்புகள் அமையாது, நாம் தான் அமைத்துக் கொண்டோம். சினிமாவில் இழந்தது நிறைய இருக்குது, முக்கியமாக எங்கள் அம்மா இழந்துட்டேன்.
ஆண் பாவம் படத்துல பார்த்தீங்கன்னா, பர்ட்டிகுலரா சொல்லணும்னா, உங்க லைஃப்ல நடந்த நெறையா இன்சிடென்ட்ஸ் வந்து இந்த சீன்ஸ்லலாம் இருக்க மாரி இருக்கும்.
ஆமாம், 80% நம்ம ஒர்க் தான் இல்லை.
அப்படியா சார்?
ஏன்னா நமக்கு என்ன தெரியும், எது சீன் எதுன்னு தெரியும், நம்ம உடம்பு தெரியாதுல்ல. அப்படி இருக்கிறதெல்லாம் சொல்லுவோம் நம்ம காமெடி. அது அவர் பாண்டியா சார் கரெக்டாக வேண்டியது கரெக்டாக செலக்ட் பண்ணி போட்டு.
அவர் கேட்பாரா உங்ககிட்ட, "ஏன் இது உன் லைஃப்ல நடந்த மாரியே இருக்கே" அப்படின்னு?
அதெல்லாம் அவருக்கு தெரியாது, என் லைஃப்ல அவருக்கு எப்படி தெரியும்?
ஆ.
அப்புறம் சொன்னால் தான் தெரியும் அவருக்கு. அவருக்கு வந்து சீன் என்ன பண்ணலாம், கதை பண்ணலாம். அதாவது அப்போல்லாம் எப்படின்னா, இப்போ தான் பவுண்டட் ஸ்கிரிப்ட்ஸ், லேப்டாப், ஷார்ட் ஃபிலிம்லாம் காட்டுறாங்கல்ல.
ஆ. மெயில் பண்றது.
அப்போல்லாம் அப்படி இல்லை. ஒரு டேரக்ட் நல்ல படம் பண்ணலான்னா அவர் உட்கார வச்சு ரூம் போட்டு கொடுத்து கதை பண்ணுங்கன்னுவாங்க. அப்போ தானே கதையே பண்ணுவோம்.
ம்.
அப்படி தான் அந்த காலம் கதை பண்ணுவோம் நாங்கள். அப்படி பண்ண கதை தான் ஆண் பாவம். அட்லீஸ்ட்டு என்ன சொல்கிறது, குக் பண்ண கதை அது. ஆக்சுவலாக ஒரு ஃபுல் கதையே கிடையாது.
ம்.
குக் பண்ண அப்போ என்ன பண்ண, அப்போ ரேவதி கன்னிராசி நடிச்சா அவளுக்கு ஒரு கேரக்டர் கொடுக்கலாம், என்ன கொடுக்கலாம், முதல்ல அவளுக்கு இன்ஸ்பெக்டராக கொடுக்கலாம் நினச்சோம்.
ம்.
இன்ஸ்பெக்டர் குள்ளமாக இருப்பாங்களே, அப்போ என்ன பண்ணலாம், இப்படி பண்ணலாம். அப்போது ஒரு தம் சரத் இந்த கேம் இருக்குல்ல, சினிமா பாயிண்ட் கேம், அது வந்து ரொம்ப நாங்கள் தான் அதிகமாக விளையாடுவோம்.
ஆமாமா. ஆமாமா.
மகேஷ்னு ஐஓபியில் ஒருத்தர் ஒர்க் பண்ண, சிவந்தி செல்வன் ரெண்டு பேரும் எனக்கு ஃப்ரெண்டு அவர். அவங்க தான் அந்த விளையாட்டு நாங்களாம் விளையாடி கிடப்போம். அப்போ அந்த விளையாட்டை பாடுற சார் இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன் நான். சார் வாங்க விளையாடலாம் சார். அப்படியே விளையாடி விளையாடி, இது நல்லா இருக்காடா, அப்போ இதே வச்சுருவோம் படத்தில்.
ஓ! அப்படி வந்தது தான் அதெல்லாம்.
அப்படி வந்து அந்த சீனு விளையாடுற சீனு. அதில் மகேஷ் சொல்லிக் கொடுத்தாரு.
ஆ.
அவர் தான் பாண்டியன் தங்கச்சி கல்யாணமே பண்ணி வச்சாங்க கடைசியில்.
ஓகே.
எப்படி லிங்க் வருது பாருங்க கதையில். அப்படி பண்ணும்போது என் தங்கச்சி ஒருத்தர் ரமணின்னு, அவள் வந்து டெய்லர் சொல்கிறான். அவள் என்ன பண்ணுவான், டியூஷனுக்கு பசங்களாம் வருவாங்க, ஒருத்தர் கூட படிக்க கொடுக்க சொல்ல மாட்டான். தண்ணி அடிக்கணும், பம்பு அப்பெல்லாம் தண்ணி அடி, அரிசி கழுவு, துணி துவை, காய போட்டு, லாண்ட்ரி, இதே தான் வேலை. பசங்க எல்லா வேலையும் செய்யும். என்ன டீச்சர் ஆச்சு அந்த அம்மா, டியூஷன் டீச்சரா செஞ்சுனுமா.
ஆமா.
அவங்க அம்மாங்க யாரோ வேணா, அம்மா ரமணி பூர்ணி பொண்ணு எப்படிம்மா படிக்குது பூர்ணிமா அப்படி கேட்டு, நல்லா படிக்குதுங்க ஆண்டி, எடுத்துன்னு போங்க, டே போ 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 புக் எடுத்துன்னு போவா. வேலை செஞ்சு சொன்னால் கொன்றுவேன். இப்போ படி அப்புறமா வந்து நான் வருவேன்ல உள்ள வீட்டுக்குள்ள வந்தோன்னே, என்ன பசங்களை போட்டு எல்லாம் வேலை வாங்கினுக்கிறேன், ஜாலியாக இருக்க வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு உடனே பாட்டு போடுவோம், வா வா பக்கம் வா ஷாக். அதில் என் தங்கச்சி பொண்ணு ஆடும். அந்த தங்கச்சி பொண்ணு தங்கச்சி பையன் நான் நடிச்சிருக்காங்க வான் பாவத்தில்.
அந்த படத்துல
அந்த படத்தில் அதே சாங்கு அதே வச்சு. அப்போ தான் இந்த இதெல்லாம் ஆக்ஷன் சினிமாலாம் கொண்டாந்து அதுக்கு ஒரு கேரக்டரை கிரியேட் பண்ண தான் ரேவதி. இப்போ ஆண் பாவம் டைட்டில் அப்படி நான் தான் வச்சேன்.
நீங்க தான் டைட்டிலே வச்சது.
சீதா பேரை நான் தான் வச்சேன்.
ஓகே.
ஆண் பாவம் டைட்டில் அவர் வந்து வச்ச டைட்டில் வந்து ஆயுசு 100, அதனால டைட்டில் தான்.
ஆ.
அப்புறம் பொன்மணிராஜன் அவரை வச்சு படம் எடுக்கும்போது ஆயுசு 100 வச்சுட்டான். நான் ஆண் பாவம் வச்சேன். அப்போ எங்கே போனாலும் கதை சொல்லி முடிச்சோடனே ரேவதிகிட்ட போய் கதை சொல்லுவோம். சொல்லி முடிச்சோன்னே நல்லா இருக்கு சார் சப்ஜெக்ட், ஓகே பண்ணிடலாம் சார். டைட்டில் வந்து ஆயுசு 100 எப்படிமா அப்படிம்பாரு. அவர் நைஸ், இது சென்டிமெண்ட்மா, யாரோ தும்மனாவோட குழந்தைங்க ஆயுசு 100 சொல்லுவாங்க, சென்டிமெண்ட் அப்படின்னு சொல்லி நைஸ் நைஸ் ரொம்ப நல்லா இருக்காரு. இவன் என்னமோ ஆண் பாவம் டைட்டில் சொல்கிறாம்மா, அது ரொம்ப கேவலமாக சொல்லும் போதே ஆண் பாவம் ஒன்று சார் நல்லா இருக்கு சார் அப்படின்றான்.
ஆண் பாவம்
அவ்வளோதான். அப்புறம் அதுக்கப்புறம் அங்கே டைலாகே இல்லை.
இப்படி ஆ.
வேறு என்னடா உன் டைட்டிலாம் போனால் எல்லாம் ஓகே பண்ணுறாங்க, எனக்கு சந்தோஷம், உள்ள ஏதோ நம்ம மூளை இருக்குது அப்படின்னு நினச்சிருக்கிறேன்.
அப்பா.
அதே மாதிரி சீதாவுக்கு வந்து பேர் சைலேந்திரணி.
ம்.
இப்போ தான் 23 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் நாங்கள் மதுரையில் ஒரு ஃபங்க்ஷனில் மீட் பண்ணோம். இப்போ தான் பார்த்தோம்.
ஓகே.
அப்போ தான் அவர் சொன்னா, இவர் தான் எனக்கு ஃபஸ்ட்டு படத்தில் டைலாக் சொல்லி கொடுத்தாரு, பேரே நான் தான் வச்சேன் உனக்குன்ட்டு போனேன். அது சைலேந்திரணி.
ம்.
அப்போ பேர் வைக்கணும், என்ன பேர் வைக்கலாம்? சைலேந்திரணி. அவனு பாயிண்ட் ஷார்ட்டாக ஷைலி அப்படின்னு வைக்கிறேன், ஸ்டைலாக வைக்கிறேன். நான் சொன்னேன், சார் பாரதி ராஜா எல்லாம் ஆறு ஆறு வைக்கிறார், ராதா ராகா அப்படி வைக்கிறாரு, நம்ம என்ன பண்ணலாம், எஸ்எல் வைக்கலாம் சார், நம்ம ஒரு கிரியேட் பண்ணலாம் ஸ்டைலாக.
ஓகே.
சீதா, டேய் சீதா ராமாயணத்துக்கு அது பேரை சொல்கிறேடா, மூலகதா கொஞ்சம் இது இல்லை சார், ஒரு புதுசாக எஸ்எல் ஆரம்பிக்கலாம் சார், அப்புறம் சிந்தாமணி சிவகாமி அப்படி வச்சுட்டு போகலாம், நீ வேறு கம்முனு அதெல்லாம் முடியாது, சைலி தான் நல்ல ஸ்டைல். நேராக போய் சுதாரா ஹோட்டலில் டிஸ்கஷன் பாண்டியர் மனையில் காரில் வந்தால் சீதா, அம்மா உனக்கு பேரெல்லாம் செலக்ட் பண்ணியாச்சுமா. Thank you sir. என்ன சார் பேர்? ஷைலி. நல்லா இருக்கு சார். உன் பேர் சைலேந்திரன் இல்லையா, ஷார்ட் பண்ணி ஷைலின்னு வச்சிருக்கேன். Very good sir, I like it அப்படி. இவன் ஏதோ சீதான்னு சொல்கிறாம்மா. சார் நல்லா இருக்கு சார், அதே வச்சிருக்கு சார் சீதா.
நல்லா இருக்கு சார். அண்ட் அதே மாதிரி நீங்க படங்கள் தனியா இயற்ற வரும்போது பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் படமே வந்து தொடரும் அப்படின்னு சொல்லி அஜித் சார் வச்சு எடுத்தீங்க. அண்ட் அவர் கூட நிறைய படங்கள் பண்ணியிருக்கீங்க. அவர் கூட அந்த டிராவலான எக்ஸ்பீரியன்ஸ் பத்தி சொல்லுங்க.
அதாவது அஜித்தை பற்றி சொல்லணும்னா அது ஒரு பெரிய தனித்தனியாக எடுக்கணுமா நீங்கள்? அஜித் ரஜினிகாந்த் தனியாக அவ்வளோ இருக்குது மேட்ரு. அதாவது அஜித் எப்படின்னா, நான் வந்து ஆக்சுவலாக படம் வந்து ஒரு படம் என்ன படம் தான் பாண்டியராஜேஸ்வர் படம் பண்ணேன்.
தொடரும். ஆ, ஓகே.
அந்த படம் சென்சார் ஆகிற நேரத்தில் அவர் கூட இருக்கலாம், கொஞ்சம் பேர் இருப்பாங்கல்ல, எப்பவுமே கெடுக்கிறது நிறைய பேர் இருப்பாங்க, கொடுக்குறது நிறைய பேர் இருப்பாங்க.
ம்.
ஒரு மாதிரி ஏதோ பேசி கீசி கலாட்டா பண்ணி விட்டு அவர் படத்தை நிறுத்திட்டார்.
ம்.
நான் சென்சார் வேறு ஆயிடுச்சு.
ம்.
அதை நம்பி நான் கல்யாணம் வேறு பண்ணிட்டேன்.
ஓகே.
அதுக்கு முன்னாடி பொண்ணை பார்த்துட்டு, அதே பொண்ணை பார்த்துட்டு பிறக்கிற வயசு பார்த்து பொண்ணு நல்லா இல்லை அப்படின்னு வந்துட்டேன்.
ஆ.
அதெல்லாம் வீட்டில் என்னடா ரொம்ப திமிரு, நீ பெரிய மன்மதனா நீ, அவளுக்கு என்ன குறை, நல்லா தான் இருக்கிற. அது பிஎஸ் திவார் பெரிய மியூசிக் டைரக்டர் அவர்.
ஆ.
மூங்கிலே மேலே தூங்கு பணி நீரே, தெய்வச்செயல், தண்டாயுதபாணி ஃபிலிம்ஸ்னால் இவர் தான் மியூசிக் டைரக்டர்.
ஓகே.
தேவர் ஃபிலிம்ஸ்னால் கே மகாதேவன், இவர் தான் யூனிவேக்ஸ் வாசிப்பார். அப்போவே கம்ப்யூட்டர் யூனிவேக்ஸ் கண்டுபிடிச்சார் அவருக்கு, கீபோர்டு மாதிரி கண்டுபிடிச்சார் அவர்.
மியூசிக். ஆ.
பெரிய மியூசிக் டைரக்டர். 40 முதல் முதல்ல மலையாள படத்துக்கு கண்டிப்பாக அவர்.
ஓகே.
எம்ஜிஆரோட சக்கரவர்த்தி திருமகள் அவர் தான் பின்னணி இசை, பிஎஸ் திவாகர் வரும். நேர் வழி வாய்மையே வெல்லும்டா, அதெல்லாம் உனக்கு ஒன்றும் தெரியாது, சான்ஸே கிடையாது, ஒன்றும் தெரியாது, ஒன்றும் தெரியாது.
ம். இல்ல, எனக்கு ஒரு சிலது தெரிஞ்சிருக்கு. நெறைய இது தெரியல.
அப்படி ஒரு மியூசிக் டைரக்டர் தெரியாது. அவருடைய பொண்ணு தான் நான் பார்த்து முடியான்ட்டேன். அது 2 வருஷம் ஆயிடுச்சு. இப்போ சென்சார் ஆயிடுச்சு படம். இப்போ எல்லாம் எங்கள் தங்கச்சிங்கெல்லாம் அங்கே போய் படிக்கிறாங்க, தங்கச்சி பசங்களாம் அங்கே போய் வயலின் கற்றுக்கிறாங்க. பேசிக்கணும் டக்குன்னு ஓகே ஆயிடுச்சு. அது நம்பி நான் தான் சென்சார் ஆயிடுச்சு, படம் வரப்போ டேரக்டர் ஆகிட்டோம், கிளம்பலாம் கிளம்பிட்டேன்.
ம்.
எங்காலும் எல்லாம் வந்தாங்க, சுசீலம்மா நிறைய. அவர் ஏன்னா மியூசிக் டைரக்டர் இல்லையா, அவர் சார்பாக நிறைய பேர் வந்தாங்க.
ம். ம்.
அப்போ ராஜீவ் அந்த அப்போ அபிநயா ஒரு பொண்ணு நடிச்சிருந்தா, அவள் மலையாளத்தில் பெரிய ஹிட் ஆகிட்டா. அப்புறமா அவெல்லாம் ஜாடிக்கத்து பொண்ணு நடிச்சாவ.
ஓகே.
அப்புறம் ஜி.கே. ரெட்டி விஷால் அவங்க அப்பா, அவர் வந்தார்.
ஆ.
அவர் எங்கள் கல்யாணத்துக்கு வந்தார், என் பையன் கல்யாணத்துக்கு வந்தார்.
Okay.
அப்போ விஷால் சின்ன பையன், நான் ஜாடி கற்று முடியல, நான் தான் கோடாயிட்டு டைலாக்லாம் எழுதுறேன். அப்போ அவர் வீட்டுக்கு போவாங்க. போனோடனே ரேக்கரா మీరిద్దరు డాన్స్ ఆడి చూపిండి, వీడు కో డైరెక్టరు కదా, డాన్స్ ఛాన్స్ ఇస్తారు அப்படின்னு ரெண்டு பேரும் ஆடுவாங்க முன்னாடி.
Okay. Vishal sir.
Vishal அவங்க அண்ணனும் டக்கு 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 பாட்டை போட்டு.
Okay.
அப்புறம் நான் பாட்டை சார் ஒரு சீன் ஆட விடுங்க சார், ஒரு சீன் ஆட விட்டுருப்பேன். ஜாடிக்கு தம்புடி படத்தையும் பாடுவான்.
Vishal sir.
Vishal அவங்க அண்ணன் ரெண்டு பேரும் ஆடுவாங்க.
Okay.
Sensor ஆகிடுச்சு. அப்புறம் பையன் பெரிய பையன் பிறந்தான். அவனும் இதே செப்டம்பர் 11 தான் பிறந்தான், சேம் டேட். ஏய் கல்யாண நாளில் பெரிய பையன் பிறந்திருக்கேன், லக்குடா படம் வந்துட்டான். வரல. ரெண்டாவது பையன் தான் பெருசு. தாய்க்கு தலைமகன் தாய்க்கு தலைமகன் தந்தைக்கு கடைமகன் சொல்லுவாங்க. அவன் ரெண்டாவது பையன் பிறந்தான், அவன் லக்கு வரல. காலேஜ் போயிட்டு வேலைக்கு கூட போயிட்டு இன்னும் வரல அந்த படம். அது அது விஷயம்.
ஐயோ!
அதனால் இந்த லக்கெல்லாம் நம்ப முடியாது நம்மள. அப்படி இருக்கும் என்னடா அப்படி படம்லாம் போச்சு, வாழ்க்கையை அப்படி முடிஞ்சிச்சே, இவ்வளோ கஷ்டப்பட்டு படம் பண்ண கல்யாணம் வேறு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி இந்த ஹாலிவுட் ஹோட்டலில் அங்கே டீ குடிச்சிட்டு நான் கேஸ் ஃப்ரெண்ட்ஸ்லாம் உட்காந்து பேசி நிற்போம்.
ம்.
அப்போ சந்திரநாத் ஒருத்தர், அவர் வந்து ஏட்டிக்கு போட்டு டைரக்டர் கதாசிரியர், அவரை வந்தார்.
ஓகே.
என்ன இங்கே ரோட்டில் உட்காந்துக்கிறீங்க, என்ன ரோட்டில் உட்கார வச்சிட்டாரு பாட்டு, என்ன பண்ணுறது வேலை இல்லையா அப்படின்னு. வாங்க நான் படம் ஒன்று எடுக்கிறேன், ஆரத்தி எடுக்கடி, குஷ்பு ரகுமான், நீங்கள் வந்து டைலாக் எழுதுங்க. நம்ம டேலண்ட் அவருக்கு தெரியும்.
ஆ.
அவர் தான் கொண்டு போய் சந்திரநாத் தான் கொண்டு போய் நடிக்க வச்சு அதில் டைலாக் எழுதி வச்சு, அப்புறம் ஆரத்தி எடுங்கடி, வாசல் ஒரு வெண்ணிலா, அப்படி 4-5 படங்கள் வசனம் எழுத ஆரம்பித்தேன். அது ஒரு பக்கம் போயிட்டுருக்குது. இப்படி அது வசனம் எழுதி முடிச்சோடனே கடைசியில் ஒரு நாள் வந்து விவேக் வந்து அப்போ இங்கே ஒர்க் பண்ணுறாப்புல, செக்ரட்டரியேட்டில் ஒர்க் பண்ணுறாங்க.
ஆ.
அப்போ ஹியூமர் கிளப்னு ஒன்று இருக்குது.
ஆ.
கலாகேந்திரா கோவிந்தரான்னு ஒருத்தர் இருக்காரு.
கேள்விப்பட்டிருக்கேன்.
கலாகேந்திரா கோவிந்தரா யாருன்னா, கலாகேந்திரான்றது பாலச்சந்திரன் சாருடைய ப்ரொடக்ஷன் ப்ரொடியூசர்ஸ் அவங்க ரெண்டு பேரும், துரை ரெண்டு பேரும். அவர் ஹியூமர் கிளப் நடத்துவார். ஹியூமர் கிளப்னா எல்லாம் போய் உட்காந்து அவங்கவுங்க ஜோக் சொல்லணும், எல்லாம் சிரிப்பாங்க, சிரிதான் அப்படி. இப்போ நானும் போய் என்னுடைய ஜோக்கெல்லாம் கொஞ்சம் சொல்லி, நான் எதுக்கு போகிறேன்னா நிறைய ஜோக் கலெக்ட் பண்ணலாம்ல, நமக்கு நாலேஜ் இம்ப்ரூவ் பண்ணல.
ஆமா.
அப்போ விவேக் வந்து அங்கே ஜோக்கெல்லாம் சொல்லிட்டு போகல, செக்ரட்டரி ஒர்க் பண்ணுவார்.
ஓகே.
அப்போ ஒரு முறை கலாகேந்திர கோவிந்தராஜ் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு, விவேக் இவர் வந்து டைரக்டரு கவடை அப்படின்னு. கவடையா? கதை வசனம் டைரக்ட் பண்ணிட்டு உட்காந்துக்கிறாரு, அதனால் கவடைன்னு கூப்பிட்றோம். அப்புறம் விவேக் வந்து செக்ரட்டரி ஒர்க் பண்ணுறாப்பலப்பா, நல்ல டேலண்டான பையன், நிறைய உனக்கு ஜோக்லாம். அப்புறம் விவேக் கொண்டு போய் ஆரத்தி எடுக்கிறதுல ஒரு கேரக்டர், அந்த கேரக்டர் நானே அந்த ப்ரொடியூசரை கூப்பிட்டு போய் படத்தை காமிச்சு அந்த படத்தை நடிக்க வச்சு, அப்போ கே பாலச்சந்தர் பார்த்து என்ன சொன்னார், டே நான் வந்து உன்னை விவேக்கு உன்னை சிட்டிக்கு தான் கூப்பிட்டு போயிருக்கேன், ஆனால் ramesh khanna உன்னை பிஎல்சி கூப்பிட்டு போயிட்டான் அப்படின்னு.
ஆ.
அப்போ வசனம் என்ன முடிச்சோன்னா அப்புறம் நிறைய வசனங்கள் எழுத ஆரம்பித்தேன். விவேக் ஃப்ரெண்டான போல், விவேக் நானும் ஃப்ரெண்டான போல் நாங்கள் டாப் டக்கர் ஒரு சீரியல் பண்ணோம்.
ஓ.
அதில் நாங்கள் ரெண்டு பேரும் லாஸ்ட்டில் ரெண்டு பேரும் டைரக்டர் ஹீரோவாக பேசுவோம். அது பெரிய ரீச் அப்போ அந்த காலத்தில். புரியாத புதிர் படம் பண்ணி அது பெரிய ஹிட்டு. அப்புறம் சேரன் பாண்டியனில் அது முன்னாடி புது காவின்னு ஒரு படம் பண்ணுறாரு, சியான் விக்ரம் தான் ஹீரோ.
ம். ஹீரோ. ஓகே.
ஹீரோ போட்டு புது காவியம் படம் பண்ணுறாங்க. Super good films, Ravikumar hit, super good films hit, Vikram Chiyaan Vikram hit, புரியுதா? 3 ஹிட்டு சேர்ந்து படம் ஆரம்பிக்கிறோம். அப்போ அதை டிஸ்கஷன் வேணும் அப்படின்னு ஆள் ஒன்று நமக்கு விவேக் தெரிஞ்ச ஒரே ஆள் நான் தானே, ஆஸ்தான வித்வான்.
ம்.
ஒன்று நேராக போயிட்டேன், நான் சேர்த்து விட்டேன். ரவிக்குமார் டிஸ்கஷன்லாம் போயிட்டேன். நான் டிஸ்கஷன் நடந்து நல்லா நல்லா நடந்து அப்புறம் ரவிக்குமார் சார் பிடிச்சிச்சு, பேசலாம் நல்லா இருக்குது அப்படின்னு பேசிட்டாங்க. அப்புறம் பார்த்தா அந்த படம் வரவே இல்லை. புரியுதா?
படமே.
சூப்பர் குட் ஃபிலிம்ஸ் படம், ரவிக்குமார் ஹிட்டு, இவ்வளோ பெரிய ஹிட்டான படம், நான் உள்ளே போனால் படமே நின்று போச்சு. பார்த்துக்கோ அப்போ எவ்வளோ லக்கு இருக்குது லைஃப்பில். நமக்கு வாழ்க்கையோட தோல்விகளாக ஒரு படிப்பினை எடுத்தோம்னா இது ஒரு படிப்பினை தானே. நம்ம எவனும் இவங்க ஒத்துக்க மாட்டாங்கன்னு தெரியணும்ல, அப்போ ஒத்துக்க மாட்டேன்.
ஆமா.
அப்புறமா அவர் அஜித் கேட்டிருக்காரு அவங்ககிட்ட, யார் பையன் யார் எப்படி? சார் ரொம்ப அதிர்ஷ்டமான பையன் சார், எந்த படம் எடுத்தாலும் வராது, சென்சார் ஆனாலும் வராது, 2 நாள் பூஜை போட்டால் வராது, புரியுதா?
உள்ள வந்துட்டாலே வர.
ஆமாம், Dialogue எழுதினா வராது, அவன் கையை வச்சா வராது சார் படம். இந்த படம் இருக்குதே இப்போ நீங்கள் நாங்கள் அவன் வந்து பேசிட்டு போனானே அந்த படமே 2 நாள் ஷூட்டிங் என்ன படம் தான்.
ம்.
இப்போ ஒரு வருஷம் கழிச்சு மறுபடியும் உங்கள்கிட்ட வந்திருக்கான். இப்படி சொன்னோன்னே அவர் அஜித் பார்த்தார், ரொம்ப கஷ்டப்பட்டு வரான் என்ன மாதிரி போலது, நான் கொடுக்குறேன் படம். அப்படி தான் கொடுத்தார் படம்.
ஓகே.
அந்த ஸ்ட்ரகிளிங் நினச்சா அவர் படம் கொடுத்தாரு. அப்புறம் தொடரும் படம் ஆரம்பித்து ஒரு வழியாக ஷூட்டிங் நடந்து ஒரு 87 நாள் ஓடிச்சு.
படம்.
அப்போ வந்து ப்ரொடியூசர் கவுன்சில் ஒரு ரூல்ஸ் போட்டாங்க, போஸ்ட் ஓட்டோட 15 நாளுக்கு மேலே என்ன.
ஓ.
என் படம் வரும்போது நிறைய பிரச்சனைகள்லாம் வரும், இல்லைன்னா 100 நாள் ஓடி இருக்கும், 13 நாள் 87 நாள் ஓடிச்சுங்க படம் வித்தவுட் போஸ்டர்.
போஸ்டரே.
ஆமாம், அப்படி அந்த மாதிரி பழகிதா அஜித் கூட. அப்புறம் நிறைய அப்புறம் கேட்கணும், சரண் நம்ம ஃப்ரெண்டு அட்டகாசமாக இருக்கலாம்.
ம்.
சரண் முதல் காதல் மன்னன் எடுக்கும்போது நம்மளை கூப்பிட்டார், அதில் ஒரு சீன் கூட நடிச்சிருப்பேன் நான்.
ம். ஓகே.
அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக வரலாறு வில்லன் தொடர்ந்து வர ஆரம்பிச்சு இப்போ லேட்டஸ்ட்டாக வீரம் வரைக்கும் சிறுத்தை சிவா கூப்பிட்டு ஒரு படம் கொடுத்தார். அது ஒரு நம்மளை அறியாமல் வர்ற கனெக்ஷன்.
ஓகே. ஸோ இப்பயும் அவருக்கும் உங்களுக்கும் இருக்க அந்த பாண்டிங் அப்படியே மெயின்டைன்.
ஆமாம், அதெல்லாம்
அண்ட் அதே மாதிரி விவேக் சார் வந்து உங்களோட க்ளோஸ் ஃப்ரெண்டுன்னு சொல்லியிருந்தீங்க. அவரோட அந்த மறைவு வந்து உங்களுக்கு எந்த அளவு ஒரு தாக்கத்தை?
ஐயோ பெரியம்மா, அதான் சொல்கிறேனே, எங்கே போனாலும் என்னை பார்த்தோன்னே என்னப்பா என்ன விவேக்கு சாமிக்கு நடிக்கணுமா, கேரக்டர் வேணுமான்னு கேட்பாங்க. அவர் எங்கே போன என்ன ramesh khanna கதை வச்சுக்கிறார் தானே. அந்த அளவுக்கு நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
அண்ட் அதே மாதிரி KS Ravikumar சார்கிட்ட நீங்கள் ஒர்க் பண்ணீங்களா? நீங்கள் சொன்ன மாதிரி ஸ்டார்டிங்கில் வந்து ரொம்ப மரியாதையாக, ஆனால் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அவர் மாற்றி மாற்றி நீங்கள் வந்து ஒரு எப்படி சொல்கிறது எதிர்மறையான கருத்துக்கள் தான் திருப்பி உடனே நார்மலாகிருவீங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த ரிலேஷன்ஷிப் பற்றி சொல்லுங்க சார்.
அதாவது ரவிக்குமார் சார்கிட்ட வந்து அது ஏன்னா நானாக தான் அந்த இடத்துக்கு கொண்டு, இப்போ நம்ம அசிஸ்டன்ட் டைரக்டர்னா நம்ம இன்னும் அதே டைரக்டர் மாதிரி பழகணும்னா அது நல்லா இருக்காதுல்ல. அதனால் நானாக தான் அப்படி பணிந்து அப்படி அந்த இடத்த அவர் கிரியேட் பண்ணிக்கிறேன் நானே.
அந்த இடத்த கிரியேட் பண்ணிருக்கீங்க.
அப்போ தான் ஒரு ஃப்ளோ இருக்கும் எங்களுக்குள்ள.
ம்.
அது மாதிரி எந்த சீன் டைலாக் இருந்தாலும் சரி இருந்தாலும் ஓப்பனாக சொல்லிவிடுவேன், நல்லா இருக்கும் சார், அது ரொம்ப பிடிக்கும். முதல்ல கோவம் வரும், எப்படி நல்லா சொல்கிறேன் ஆவுன்னு கத்துவார். நல்லா இல்லை அவள் தான், நான் வேணா சீன் சொல்லட்டுமாப்பா அவர் வேறு சீன் அவர்கிட்ட என்ன நல்லா இல்லை சொல்கிறதுக்கு எல்லாம் இருக்காங்க, வேறு சீன் சொல்லணும். ஆனால் நான் வேறு சீன் சொல்லணும். அபிஷன் ஷூட்டிங் நடக்குது. அப்போ வேலைக்காரங்க அந்த வீட்டில் இருந்த வேலைக்காரங்களை வச்சு ஒரு சீன் எடுக்கிறார் பின்னாடி. அவங்களாம் அந்த வீட்டை விட்டு ஓடிடுற மாதிரி. நான் கேட்குறேன், எதுக்கு இந்த சீன் எடுத்துனுக்கிறீங்க இப்போ? அப்படி. டேய் வேலைக்காரங்க எங்கன்னு ஜன. ஆமாம், ஜெமினி கணேசன், கமலஹாசன், மீனா இவ்வளோ பேர் இருக்காங்க, நாசர் இவ்வளோ பேர் இருக்காங்க, இந்த வேலைக்காரங்கன்னு தான் ஜனம் கேட்க போகிறாங்களா? வேலையை பாருங்க சார். டேய் நீ டைரக்டர், நீங்கள் டைரக்டர் இருக்கலாம் சார், நான் தான் பிரேக் டவுன் போடுறேன். 53 நாள் படத்தை முடிச்சாகணும்னு சொல்லிருக்கீங்களே, முடிக்கணும் எனக்கு தான் பேர் கேட்டு போகிறேன். தீபாவளி ரிலீஸ் ஆகணும் வேணாமா, நீ தீபாவளி நான் ரிலீஸ் பண்ணுவேன்டா, நீ தேவையில்லடா, பார்க்கலாம் பார்த்து பண்ணிடலாம். உடனே கல்யாணம் நடக்குது. உடனே ஜெமினி கணேசன் பார்த்துட்டாரு. ஜெமினி கணேசன் நேராக போய் ரவி, கமல் கமல் என்ன சார், அதாவது ரவிக்குமாரும் ரமேஷ் கண்ணும் சண்டை போட்டுட்டு இருக்காளே, ஏதோ பெரிய பிரச்சனை ஆகிடும் போடுறது. நீங்கள் வேற காலில் அவனுக்கு ஒன்றா வருவானுங்க, வேலையை பாரு. கமல் சார் அது சும்மா அவங்களுக்கு நீ இதை பெருசா மறுநாள் பார்த்தா நாங்கள் அட்ரஸ் பார்த்தீங்களா தெரியுதுல, இதை வச்சு தலையெல்லாம் தலையிட அப்படின்னுவாரு. அந்த மாதிரி நாங்கள் நல்லா ரவிக்குமார் சார் அது ஒன்று. அதே மாதிரி எதாக இருந்தாலும் ஒரு பிரச்சனை கிடையாது, அவர்கிட்ட நல்லா ஜாலியாக.
Okay sir. And அதே மாதிரி வந்து நம்ம ரஜினி சாருக்கு நான் எப்போ வருவேன் எப்படி வருவேன்னு தெரியாது, ஆனால் வர வேண்டிய நேரத்துக்கு கரெக்டாக வருவேன். அந்த டயலாகே வந்து நிறைய பேருக்கு தெரியும், ஆனால் அந்த டயலாக் நீங்கள் தான் எழுதுனீங்க அப்படிங்கிறது தெரியாது.
நானும் ரவிக்குமார் சார் நான் சேர்ந்து எழுந்தான். அது எப்படி வந்துன்னா அப்போ அந்த அரசியலுக்கு வர மூடு இருந்தது அவருக்கு, அதனால் அந்த டைலாக் எழுதுனா அது பெரிய ரீச் ஆகிடுச்சு அந்த நேரத்தில்.
ஆ ஆ
அப்புறம் அந்த படத்தில் நிறைய அந்த மாதிரி வசனங்கள்லாம் வச்சுருப்பாரு.
ம்
அதுக்கப்புறம் கோச்சா டைரக்டர் படத்தில் அந்த காமெடி நடந்தது.
ம் ஆ ஆமாம், அந்த இந்த கேமரா.
லண்டனில் ஷூட்டிங் நடக்குது. ஒரு 40 கேமரா வச்சுருப்பாங்க, அந்த மோஷன் கேப்சர் கேமரான்னு சும்மா அந்த பல்ப் மாதிரி போட்டு வச்சுருப்பாங்களே, அந்த ஷூட்டிங் நடக்குது.
ம்
அப்போ டைலாக் எழுதுறாங்க. டைலாக் எப்பவுமே ரஜினி சார் எப்படின்னா அந்த சீன் அந்த டைலாக் சீனுக்கு முன்னாடி டைலாக் நானும் ரஜினி சார் ரவிக்குமார் சார் உட்காந்து படிப்போம். படிக்கும்போது ஏதாவது எக்ஸ்ட்ரா போடுவார், ரஜினி சார் டைலாக் போடுவார்.
ஆமாம்.
உடனே ரஜினி சார் லாஸ்ட்டில் அந்த படையப்பால பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு டைலாக் போடுவோம்.
எது சார்?
நான் சொல்லுவேன், நான் அந்த மாதிரி சார் அவன் சொல்லுவேன் நாளைக்கு போய் அவன் தூக்கிட்டு வந்துடலாம், நான் எப்படி தூக்கிட்டு வர முடியும் அப்படின்னு சொல்லுவேன்.
ஆ
நான் சொல்லுவேன், படையப்பா விளையாடாதப்பா, ஆட்சி அவங்ககிட்ட இருக்குது அப்படி.
போடா ஆண்டவனே நம்ம
அது அந்த அந்த டைலாக் நாங்கள் சொல்ல உடனே நான் ரவிக்குமார் சார் டைலாக் நான் ஒரு டைலாக் சொன்னேன். ஆள் ஆளுக்கு ஒரு டைலாக் சொல்கிறது செட் ஆகலை. அப்போ லாஸ்ட்டாக நான் சொன்னேன், சார் ஆட்சி அவங்களுக்கு என்ன சார் பண்ணுறது? டேய் ஆண்டவன் நம்ம இருக்கிற வாடான்னு இந்த ரஜினி சார் சொல்லிட்டேன்.
ஓகே.
அவர் சொன்ன டைலாக் அது மாதிரி கவுண்டர் டக்குன்னு அடிப்பார் அவர்.
ஸ்பாட்ல டக்குன்னு.
ஐயோ கோச்சா டைலாக் ஷூட்டிங் நடக்குது, அது மாதிரி உட்காந்து பேசிட்டு இருக்கிறோம். அப்போ டைலாக்ல நாசர் சொல்கிறாரு, ராணா இனிமேல் நீ தப்பிப்பதற்கான வாய்ப்பே உனக்கு கிடையாது அப்படின்னு. உன்னை கவுண்டர் டைலாக் சொல்லணும்ல, உன்னை நான் சொல்கிறேன், வாய்ப்புகள் அமையாது, நாம் தான் அமைத்துக் கொள்ள வேண்டும். ரஜினி சார், ரமேஷ்ண்ணா சூப்பர்ப்பா, ரவி எழுதிக்கப்பா, நல்லா இருக்குப்பா, சூப்பர் சூப்பர், எழுதி எழுதி அது பேசலாம். அடுத்த டைலாக்ண்ணா அப்படின்னு அடுத்த டைலாக் டைரக்டர் எழுதியிருக்காரு, காலையிலே நீ சூரியனை பார்க்க முடியாது. உடனே நான் கவுண்டர், அந்த சூரியன் கூட என்னை கேட்டுத்தான் எழும் விழும்.
இப்போ முன்னணி நடிகர்களாக இருக்கக்கூடாது, தனுஷா இருக்கட்டும், இல்லை ஜெயம் ரவி சாரா இருக்கட்டும், இல்லை வந்து நம்ம ஜீவாவா இருக்கட்டும், இவங்க எல்லாரோட முதல் படத்துலையுமே வந்து நீங்க ஓகே.
முதல்ல நம்ம தான் இருப்போம். அது சென்டிமெண்ட்டாக கூப்பிடுவாங்க, அப்புறம் பெரிய ஆள் நம்ம கூப்பிட மாட்டாங்க.
என்ன சார் எதா இருந்தாலும் டப்பு டப்புன்னு சொல்றீங்க.
அதான் உண்மை.
சரி,
கூப்பிடணும் இல்லை. அப்படி பார்த்து துள்ளுதலும் பெரிய ஹிட்டு, துள்ளுதலும் படம் ஷூட்டிங் நடக்குது.
கரெக்ட் சார்.
கஸ்தூரிராஜ் தான் ப்ரொடியூசரு, செல்வராஜ் தான் டைரக்டர். ஆனால் படத்தில் டைட்டில் யார் பேர் இருந்துச்சு பார்த்தீங்களா? துள்ளுதலும் டைரக்ஷன் யார் பேர் வரும்? கஸ்தூரிராஜ் தான் வரும். புரியுதுங்களா? அங்கே ஷூட்டிங் நடக்குது. அப்போ நான் ஊட்டியில் போய் ஷூட்டிங் எடுக்கிறோம். லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு எடுத்துருக்காங்க, நைட்டில் எடுத்துருக்காங்க. கஸ்தூரிராஜன் எடுக்காரு. ரமேஷ் நான் சொல்லுங்கள் அவன்கிட்ட, லைட்டில் ஆஃப் பண்ணிட்டு எதுக்கு ஊட்டியில் எடுக்குது, எங்கே வேணா எடுக்கலாம்ல அப்படின்னு அவரோட ப்ரொடியூசர் சைடில் அவர் சொல்லுங்கிறார். இவர் ஃபீல் செல்வராஜ் ஃபீலர் தானே, ஃபீல் அப்படி கரெக்டாக அவர் எடுப்பார், இப்படிலாம் எடுத்துருப்பா, இப்படிலாம் படம் எடுக்கிறாங்க. அப்போ தனுஷ் இப்படி உட்காந்துருப்பாப்பில், நான் உட்காந்து கீழே உட்காந்து மேலே உட்கார மாட்டான், கீழே உட்காந்துருவான். உட்காந்து சார் எப்படி சார் நடிக்கிறீங்க, நல்லா நடிக்கிறீங்க சார். என்ன அவன் சொல்கிறான், இப்போ தேசிய அவன் நேஷனல் அவார்டு வாங்கிக்கின்னு 3 அவார்டு வாங்கிட்டு என்ன அவன் சொல்கிறான், நீங்கள் நல்லா நடிக்கிற பார்த்துங்க எப்படி நடிச்சிருக்காங்க.
அந்த மாதிரி அவங்க ஃபர்ஸ்ட் படத்துல பார்க்கும்போது உங்களுக்கு யார் மேல வந்து ஓகே இவங்க நல்லா
ஏலா எனக்கு தனுஷ் மேலே அப்போ வந்துச்சு, ஜீவா மேலே வந்து எல்லாம் அது ஜெயம் ரவி நல்லா பண்ணாப்ல.
அப்பவே ஒரு தாட் இருந்துச்சு.
அவர் எடிட்டர் மோகன் எங்களுக்கெல்லாம் காட் ஃபாதர் மாதிரி. அவர் எல்லா படமும் அவர் கையில் இருக்குது, எல்லா விஷயம் அவருக்கு தெரியும் சினிமா பற்றி.
சார் டைரக்ஷனும் பண்ணியிருக்கீங்க, படத்துலையும் நடிச்சிருக்கீங்க, கேரக்டராகவும் நடிச்சிருக்கீங்க, காமெடியாகவும் பண்ணியிருக்கீங்க. இந்த காமெடியன்னா சஸ்டைன் ஆகுறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். அந்த ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி கொடுத்துட்டே இருக்கணும். நீங்கள் எப்பயோ பண்ணதெல்லாம் கூட இப்போ ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. ஸோ அந்த சஸ்டைனிட்டி பற்றி சொல்லுங்கள் சார்.
ஃபஸ்ட்டு என்ன, நம்ம நேச்சுரலாக நடிக்கணும், அவ்வளோதான் மேட்ரு. ஓவராக நடிக்கிற விவேக்கே வந்து முதல்ல பார்த்தீங்கன்னா ஓவராக தான் நடிச்சிட்டு இருந்தான். அப்போ நாங்கள் டாப் டக்கர் சீரியல் ஒன்று பண்ணோம். அந்த டாப் டக்கர் சீரியல் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் விவேக்கனுடைய என்ன சொல்லுவாங்க வளர்ச்சி.
வளர்ச்சி.
அதில் பார்த்தீங்கன்னா அதில் நான் தான் அவனை முதல்ல கோவத்தில் குளிக்க வச்சேன். அதில் கோவத்தில் குளிக்க வச்சேன்.
ஓகே.
ஆமாம், அதில் வந்து சிவந்தி செல்வராஜ் ஒருத்தர் இருக்கார். அவர் தான் அந்த இந்த நாத்திகம், அதாவது இந்த புரட்சிகரன் பெரியார் டைலாக்லாம் அவர் தான் எழுதினார்.
ஆ எஸ்.
அதெல்லாம் ஆமாம், அதெல்லாம் ஏற்றி சொன்ன எழுதி பண்ணி அப்படி தான் அதை வச்சு தான் மோல்ட் பண்ணி மேலே வந்தான்.
அண்ட் இப்போ இருக்க காலகட்டத்தில் உங்களுக்கு பிடிச்ச ரொம்ப ஃபேவரட்டான ஒரு காமெடி ஆர்டிஸ்ட்னா யாரை சொல்லுவீங்க?
இப்போ இருக்கிறவங்களா வடிவேல் தான், வேறு யார்?
இப்போ பண்ணிட்டு இருக்கோம்.
அவன் தண்ணில் யாருமே ஆள் கிடையாது. அவன் எங்கேயோ போயிட்டான்.
சார் நீங்கள் திருப்பி காம்பினேஷனில் ஏதாவது பண்ணுறதுக்கான வாய்ப்புகள்?
எனக்கு தெரியலப்பா. இப்போ ஒரு படத்தில் பேசிகிட்டு இருக்காங்க, லாரன்ஸ் பிரதர்ஸ் ரவிக்குமார் டாக்டர் பேசிகிட்டு இருக்காங்க, வடிவேல் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கேன்னு தெரில.
ஓகே.
அப்புறம் யோகி பாபு நல்லா பண்ணுறாரு. அவர் கூட நான் பேய் மாமா படம்லாம் பண்ணேன். வெரி குட் பர்சன் அவர். அதாவது ஸ்பாட் ஏதாவது டைலாக் சொன்னா, அண்ணே நீங்கள் சொல்லணும் டைலாக் என்ன, அந்த மாதிரி யாரும் விட மாட்டாங்க. காமெடி நம்மளே தான் டைலாக் சொல்லலாம் ஆசைப்படுவோம். அந்த எண்ணெல்லாம் யோகி பாபு கிடையாது. அண்ணே நீங்கள் சொல்லுப்பா, நீ சொல்லுப்பா, நீ சொல்ல சிரிப்பாங்க, நீங்கள் சொல்லுங்கண்ணே அப்படின்னு அந்த மாதிரி ஒரு கிவ் அண்ட் டேக் பாலிசி ஆகட்டும்.
ஓவராலாக சார் உங்களோட சினிமா வாழ்க்கையில் சினிமாலேருந்து நீங்கள் எடுத்துக்கிட்டது என்ன, சினிமா உங்ககிட்ட இருந்து எடுத்துக்கிட்டது என்ன?
அதாவது சினிமாவுக்கு வந்து நான் வந்து இப்போ கஷ்டப்பட்டு போராடினேன் இல்லையா? சின்ன வயசில் வந்து ட்ராமா எடுத்தேன், சொந்த பண்ணுறேன், எல்லாம் பண்ணோம். ஆனால் வராமல் போயிட்டு இருந்தா யோசிச்சு பாருங்க லைஃப்.
ம்.
அது விக்ரம் சார் தான் thanks ஆகும் இல்லையா?
கண்டிப்பா.
அவர் டக்குன்னு பார்த்தா ஒன்று படத்தில் பெரிய ஒரே ஓவர் நைட், ஒரே நைட்டுங்க. இன்றைக்கி படம் ரிலீஸ் ஆகுது, மறுநாள் காலைல பார்த்தா நான் உலக புகழ் பெற்றேன். ரஜினி சார் பேச்சரில் ஃபோன் பண்ணுறாரு, அனுப்புறாரு, ரமேஷ் நான் கால்மி அப்படின்றார். கால்மினா ஃபோனே ஆட்டுக்குது. பேச ரமேஷா துட்டு வேணா நேராக தேனப்பா ஆஃபீஸ்க்கு ஓடுறேன். தேனப்பா அவர் ப்ரொடியூசர் இப்போ, தேனப்பா ரஜினி சார் ஃபோன் பண்ண சொல்றாருப்பா, கொஞ்சம் ஃபோன் பண்ணி கொடுப்பா. உடனே ஃபோன் பண்ணி கொடுத்தேன். என்ன சார் இந்த மாதிரி வந்து படம் சூப்பராக ரமேஷ்னா பயங்கரமாக பேசுகிறாங்க, சாயந்தரம் ஷோ போடுங்க, நாங்கள்லாம் ஃபேமிலியோட வந்து பார்க்குறோம். ஓகே பெஸ்ட்டாக ஷோ போட்டால் துட்டு யார் கொடுக்குறது? தியேட்டர் புக் பண்ணுவானா? யார்கிட்ட இது காசுலாம் ஒன்று தேனப்பா நீ தான் காப்பாற்றுறோம், அவன் தான் எல்லாத்துலையும் காப்பாற்றுவான். அவன் லட்சுமி சார் பேசி படம் போட்டோம். படம் போட்டு படம் பார்த்து இன்டர்வல் வெளியே வந்து சூப்பர் பிரமாமணி, என் ஃபேமிலி ரொம்ப பிடிச்சி ஆக்டிங். நம்ம ரெண்டும் ரவிக்குமார் சொல்கிற படம் பண்ணுறேன், அதில் நீங்கள் ஒரு கேரக்டர் பண்ணுறீங்க. எதுக்கு சார் கேரக்டர்? உங்கள் படத்தில் ஒரு படத்தில் அசிஸ்டண்ட்டாக பண்ணால் 100 படம் டைரக்ட் பண்ண மாதிரி சார். என்ன சினிமாவில் இழந்தது நிறைய இருக்குது. முக்கியமாக எங்கள் அம்மா இழந்துட்டேன். நான் வந்து ட்ராமா நடிச்சிருக்கேன் சேலத்தில் மனோகர் பார்ட்டியில். ஒரு ட்ராமா நடந்துருக்குது. திடீர்னு பார்த்தா எப்போவுமே எல்லாம் நம்ம திட்டிகிட்டே இருப்பாங்க. ஏன்னா நான் வந்து நம்ம காலையிலே சாப்பிட்டுட்டு சினிமா தூங்கி கிடப்பேன். காலையில் 2 ரூபா பேட்டா கொடுப்பாங்கண்ணே, அதை காலையிலே ஒரு 5-6 இட்லி சாப்பிட்டுட்டு ஒரு வாட்டி படத்தை பார்த்துட்டு 11 மணி ஷோ என்ன பார்த்துட்டு தூங்கி கிடப்பேன். கணக்கு படம் போட்டு தூக்குவோம். டேய் ராஜா கலை வரணும்டா முகத்தில், தவக்கலை வருதுடா உனக்கு. ஏன்னா தூக்கம் தான் வரும் எனக்கு. அப்படி தூக்கத்தில் ஏப்பி அப்படி தள்ளி விடுவாங்க ஸ்டேஜில். ஆனால் போய் நேராக டைலாக்ல சொல்லிட்டு வந்துடும் கரெக்டாக. அப்படி போய் வந்துடும் டைலாக். பாரதிதாசன்லாம் பார்த்து நான் பாராட்டிருக்கார், புரட்சி கவி பாரதிதாசன் நாடகத்தில் பார்த்து. அப்படி தான் அப்படி போயிட்டு வந்து ராதாகிருஷ்ணன் கிட்ட அவார்டு வாங்கிக்கிறேன், ஜனாதிபதி ராதாகிருஷ்ணன் கிட்ட மடியில் உட்காந்து அவார்டு வாங்கிக்கிறேன்.
ஓ!
அதெல்லாம் பெரிய அது ஒரு கதை, நீ கேட்கல, அதனால தான் சொல்கிறேன். அவ்வளோ கதை இருக்குது விஷயம். இப்படிலாம் பண்ணி போயிருக்கேன்னா அதனால் வந்து அது எல்லாம் பண்ணும்போது திடீர்னு பார்த்தா ஒரு நாள் வந்து ட்ராமா மூடி நடக்கும்போது என்ன எல்லாரும் தூக்குறாங்க, என்னமோ பண்ணுறாங்க. எனக்கு ஒன்று என்ன இவ்வளோ அன்பாக நடக்கிறாங்க, திட்டி திட்டி தான் இருப்பாங்க. எப்போ பாரு ரொம்ப அன்பாக பாசமாக பேசுகிறாங்கன்னு பார்த்தா எங்கள் அம்மா செத்துனாங்க, தந்தி வந்துச்சு.
என்ன வயசு இருக்கும் சார்?
அப்போ ஒரு 7 வயசு இருக்கும். அப்போது அதில் என்னென்னா, நீ ஹீரோவை நடிக்கிற வந்து வில்லனை நடிச்சிடலாம், வில்லன் நடிக்கிற ஹீரோவை நடிச்சிடலாம். ஆனால் குழந்தையா நட்சத்திரம் கிடைக்காது.
ம்.
ஆனால் மனோகர் சார் சொல்லிட்டார், எங்கள் அப்பாட்ட முடியாது தயசாரி. அப்போலாம் ட்ரங்கால் தான், ட்ரங்கால் போய் நாடகம் முடிச்சு வீட்டுக்கு வந்து எங்கள் அம்மா ஃபோட்டோ போட்டு எல்லாம் அழுகுறாங்க.
ம்.
அப்போ தான் தெரியும் எங்கள் அம்மாவை நான் இழந்துட்டேன். எங்கள் அம்மா தான் ஆசைப்பட்டாங்க நான் சினிமாவுக்கு வரணும். ஏன்னா எங்கள் அம்மா வந்து சினிமாக்காகவே ஊரை விட்டு வந்தவங்க. அது ஒரு கதை நீ கேட்கல.
ஓகே.
ஜெமினியில் சந்திரலேகா டான்ஸ் கேள்விப்பட்டிருக்க? ட்ரம் டான்ஸு, ட்ரம் டான்ஸை பற்றி கேள்விப்பட்டிருக்க நீ?
ட்ரம் டான்ஸ் கேள்விப்பட்டிருக்கேன்.
துரோகி.
<laughs>
ட்ரம் டான்ஸ் எங்கள் அம்மா குரூப் டான்ஸ் மெயின் டான்ஸர்.